Hi guys, and welcome to another interesting episode of Karma Crypto. So இன்னைக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம கிரிப்டோ கரன்சியில் டாப் 2 News பார்க்க போகிறோம் அண்ட் ஷேர்ஸில் டாப் 2 News பார்க்க போகிறோம். ஸோ அப்படி நம்ம இன்னைக்கு என்னென்ன News கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெரா LUNA பற்றி ஒரு இம்பார்ட்டன்ட் News இருக்கு, அதை நம்ம என்னன்னு பார்க்க போகிறோம். And obviously Bitcoin has been a spotlight for today, so அதை பற்றி பார்க்க போகிறோம். While coming into shares, ரெண்டு இம்பார்ட்டன்டான ஷேர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீசஸ் அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா TATA Steel. ஸோ இந்த நாலு விஷயத்தை பத்தி இன்னைக்கு நம்ம டீப் அண்ட் டைவ் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா LUNA பத்தி. ஸோ நம்மளுக்கு எல்லாமே தெரியும், ஆல்மோஸ்ட் மே 2022ல ஒரு பெரிய கொலாப்ஸ் வந்து நடந்ததுங்க. ஸோ என்டையர் லூனாவோட பிளாட்ஃபார்மே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா டவுன் ஆயிடுச்சு. ஸோ இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எஃபர்ட்ஸ் போட்டு LUNA வந்து பார்த்தீங்கன்னா UST அப்படின்ற ஒரு காயின் வந்து கொண்டு வந்தாங்க. யூஎஸ் டெத்தர் அப்படின்னு சொல்லிட்டு, which is pegged against the US dollar அகேன்ஸ்டா கொண்டு வந்திருந்தாங்க. இந்த காயின் கொண்டு வந்து அவங்க என்ன தெரியுமா ஒரு நல்ல வார்த்தை சொல்லியிருந்தாங்க, இது வந்து ஒரு அல்கார்தமிக் ஸ்டேபிள் காயின். அதாவது ஒரு மார்க்கெட் வந்து பயங்கரமா கொலாப்ஸ் ஆச்சுன்னா இந்த காயின் அதுவாவே செல்ஃபா ஹீல் ஆயிக்கும், ஆட்டோமேட்டிக்கா வந்து அது பிளக்சுவேட் ஆகி பழையபடி இந்த அவங்களோட டெரா ஃபவுண்டேஷன் வந்து கொண்டு வந்துடும். ஸோ தாராளமா இந்த காயின் நீங்க இன்வெஸ்ட் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபேக் ப்ராமிசஸ் வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கேஸ் வந்து ஹியரிங்க்கு வந்து இப்போ வந்து டூ குவான், அதாவது நம்ம டெரா LUNA சிஸ்டம்ஸோட founder and the entire Terraform Labs வந்து பாத்தீங்கன்னா they are liable for fraud அப்படின்றத கோர்ட் வந்து சொல்லியிருக்கு. ஸோ இந்த ஹியரிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா டோகான் அந்த ஓனர் வந்து வரல, பட் அதோட ஃபினான்ஷியல் பெனால்டிஸ் வந்து கண்டிப்பா வந்து அவங்க அது பே பண்ணணும். அது மட்டும் இல்லாம Do Kwon as well as Terraform Labs வந்து பாத்தீங்கன்னா they should be barred away from the securities industry, இந்த இண்டஸ்ட்ரியில இருந்து வெளியே போகணும் அப்படின்ற மாதிரியான ஹியரிங் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால டெரா லூனாக்கு கம்ப்ளீட்டான ஃபியூச்சர் போயிடுச்சு. அப்புறம் ஆல்ரெடி பயங்கரமா போச்சு, இதுக்கப்புறம் போகுமா அப்படின்னா there are possibilities. ஏன்னா இவங்க ரெண்டு பேர் போயிட்டாங்க, டூ குவான் போயிட்டார் அப்படின்னா there is going to be lot of trust issues coming in the Terraforms. இதுக்கப்புறம் கண்டிப்பா அந்த கம்பெனியில் வேற யாரோ ஒருத்தர் வராங்க, ஒண்ணு அந்த கம்பெனி இழுத்து போட்டு போகணும், இல்லை அப்படின்னா அந்த கம்பெனி வேற யாராவது ஒரு சிஓஓ இல்ல ஆப்ரேட்டிங் ஆஃபீஸர் வருவாங்க. We should wait and see how they take it forward. That is the first thing. Second, obviously பார்த்தீங்கன்னா பிட்காயினோட halving event. So bitcoin halving வந்து இன்னும் கரெக்டாக எக்ஸாக்டா ஒரு 2 வீக்ஸ் தாங்க இருக்கு. ஸோ இந்த 2 வீக்ஸ்ல பிட்காயின் என்னென்ன மூவ்மெண்ட் ஆக போகுதுன்னு பார்க்கலாம். So our personal prediction and thing is, இது வரைக்கும் நடந்த பிட்காயின் ஹாஃபிங் ஈவெண்ட்ல ஒரு மாசம் இருக்கிற டைம்ல பிட்காயின் பெரிய மூவ்மெண்ட்ஸ் கொடுக்கவே கொடுக்காது. மேபி அந்த ஹாஃபிங் டே அன்னைக்கு ஒரு எந்தூசியாசம்னால ஒரு பம்ப் இருக்கலாமே தவிர மற்றபடி எந்த ஒரு சேஞ்சஸ்மே நம்ம பிட்காயின் ஹாஃபிங் இந்த 1 மந்த் மறுபடியும் மேபி ஒரு 3 மந்த்ஸ் ஃப்ரம் now. ஏன்னா 3 மந்த்ஸ் ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 73K வரைக்கும் போச்சு. ஒரு ஒன் மந்த் முன்னாடி ஒரு 73K வரைக்கும் போச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறமேட்டு ஒரு நல்ல ஒரு பூம் கண்டிப்பா வந்து பிட்காயினுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. ஸோ அதான் சொல்லணும். அண்ட் இந்த பிட்காயின் ஹாஃபிங்கோட கவுண்டும் நீங்க தெரிஞ்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நான் லிங்க் ப்ரொவைட் பண்ணுவேன். ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்கனாலே அதோட கவுண்ட்னு தெரிஞ்சிடும். ஆல்மோஸ்ட் 2000 பிளாக்ஸ் மட்டும் பிட்காயின் மைன் பண்ணணும். அது மைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது ரிவார்ட்ஸ் வந்தோடனே the entire halving is completed. இது வந்து அடுத்த 4 வருஷத்துக்கு அப்புறம் தான் இது நடக்கும்.
ஸோ இதுதான் வந்து கிரிப்டோ கரன்சில top 2 news. Well coming into the stock side, share side பார்க்கும்போது ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீசஸ். இந்த ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்டா வந்து பார்த்தீங்கன்னா 373 ருபீஸ்ல இருந்து ஷேர் பிரைஸ் வந்து கரண்டா இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது கரண்டோட ஆல் டைம் ஹை இப்போ இந்த இதுதான் 370 ருபீஸ் தான். என்ன ப்ரோ, ஏன் வந்து இந்த ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீஸ் வந்து இவ்வளவு பெருசா ட்ரேடிங் மூலம் நல்லா போயிட்டு இருக்கு, ஏன் ஆல் டைம் ஹை போயிருக்கு அப்படின்னா, ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நிறைய கிளைண்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ நம்ம ஜியோ பேமெண்ட்ஸ் கேள்விப்பட்டிருக்கோம்ல, ஸோ அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீசஸ்ல தான் வருவாங்க, ஜியோ பேமெண்ட்ஸ் பேங்க் எல்லாமே. ஸோ இந்த நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் கார்பரேஷன்ஸ்லாம் இருக்காங்க, இல்லை கம்பெனிஸ்ன்னு சொல்லலாம். அதாவது அவங்க கஸ்டமர்ஸ் யாரெல்லாம் டிஸ்க்ளோஸ் பண்ணல, பட் அவங்க கீழே இருக்கிற நிறைய பேங்கிங் கம்பெனிஸ், நான் பேங்கிங்னா பேங்க் இல்லாம நிறைய ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருப்பாங்க, பிரைவேட் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம். ஸோ அதெல்லாமே இந்த என்பிஎஃப்சிஸ் கீழே வரும். ஸோ இந்த என்பிஎஃப்சிஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 76% ஆஃப் the ஷேர்ஸை வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஜியோ பேமெண்ட்ஸ் பேங்க்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த ஷேர் பிரைஸ் வந்து திக்கா ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு 40 லேக் ஷேர்ஸ், அதாவது ஒரு ஷேருக்கு வந்து 10 ரூபா அப்படின்ற பேர்ல வந்து இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க இந்த என்பிஎஃப்சிஸ் எல்லாம் சேர்ந்து 40 லேக் ஷேர்ஸ் வந்து வாங்குற மாதிரி சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க அப்படின்றது சொல்றாங்க. இது வந்து ரொம்ப பெரிய news for Jio payments bank. So அதனால இவங்க இப்போ இந்த என்பிஎஃப்சிஸ் இந்த 40 லேக் ஷேர்ஸ் எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்கன்னா இந்த என்பிஎஃப்சிஸ் வந்து இந்த ஜியோ பேமெண்ட்ஸ் பேங்கோட ஷேர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 77% வந்து இந்த ஜியோ பேமெண்ட்ஸ் பேங்கோட ஷேர்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது சொல்றாங்க. ஸோ இந்த நியூஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த லாஸ்ட் 2 வீக்ஸ் இந்த ஜியோ பேமெண்ட்ஸ், ஜியோ ஃபினான்ஷியல் சர்வீசஸோட ஷேர் பிரைஸே நல்லா பம்ப்க்கு ஏத்திருக்குன்னு சொல்லலாம். அடுத்து முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா TATA Steel. So TATA Steel currently trading 163, which is the all time high. So இது ஆல் டைம் ஹைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் அவங்க நிறைய விதமான ஸ்டீல் வந்து ப்ரொடக்ஷன் பண்றாங்க. அண்ட் அவங்களோட ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா இந்த வருஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெக்கார்ட் ப்ரொடக்ஷன் ஆஃப் ஸ்டீல்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க, ஹையஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆஃப் ஸ்டீல்ஸ் வந்து பண்ணிருக்காங்க, ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம crude steel. So crude steel வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 20.8 மில்லியன் டன்ஸ் வந்து ஆனுவலா பண்ணிருக்காங்க, which is the highest ever by an Indian steel plant. 20.8 million tons of steel வந்து ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. ஆப்வியஸ்லி ப்ரொடியூஸ் பண்ணா they're going to sell it, so it's going to give a good amount of revenue, which in turn has proven 5% of increase in sales வந்து மார்ச் குவார்டர்ல, அதாவது இப்போ நம்ம ஏப்ரல்ல இருக்கோம், இந்த எண்டிங் குவார்டர்ல, இயர் எண்ட் குவார்டர்ல 5% இன்க்ரீஸ் இன் சேல்ஸ் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க TATA Steel. So இந்த காரணத்துக்காக it is currently trading at 160 rupees. So thank you for வாட்சிங் this. I hope இந்த News எல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். So ultimate aim is to achieve financial freedom. அதுக்கு இந்த News எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அண்ட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னா தயவுசெய்து கமெண்ட் செக்ஷன்ல தம்ஸ் அப் போட்டு நம்ம Karma Crypto சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு போங்க. Thank you.